நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரம். இந்த குரு பகவானுடைய வக்ரம் அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் இங்கே கவனிக்கணும்? முதல்ல முழு சுபராக இருக்கக்கூடியவர் அந்த குரு பகவான். 9 கிரகங்களில் நவகிரகங்களிலே மிகவும் நன்மையை தரக்கூடியவர், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். எப்பேற்பட்ட அவயோகியை கூட ஒரு நார்மலாக அடுத்த வேலை உணவுக்கோ அல்லது வருமானத்துக்கோ வழி இல்லாத ஒருவனுக்கு கூட கைதூக்கி விடணும்னு நினைக்கக்கூடிய, வழிகாட்டணும்னு நினைக்கக்கூடிய முழுமையான சுப எண்ணங்களை கொண்ட, நல்லெண்ணங்களை கொண்ட முழு சுபராக இருக்கக்கூடிய குரு பகவான். 9 பேர்ல அவர் தான் ரொம்ப உத்தமர், ரொம்ப நன்மையை செய்யக்கூடியவர். அந்த குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அப்ப அந்த குரு வக்ரம் அடைகின்ற பொழுது அந்த குரு வக்ரத்தால் உலக மக்களுக்கோ அல்லது தேசத்திற்கோ நாட்டிற்கோ அல்லது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதே போல நட்சத்திர வாரியாக, நட்சத்திரத்தின் பாதங்கள் வாரியாக, அஸ்வினி நட்சத்திரம் 1வது பாதம், உத்திரட்டாதி 2வது பாதம், உத்திரம் 3வது பாதம், பூராடம் 4வது பாதம், இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பாத வாரியாக அந்த அல்லது ஒவ்வொரு மேஷராசி முதல் மீனராசி வரை 12 ராசி அன்பர்களுக்குமே கூட எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, ஏதாவது பிரச்சனைகள் குறையுமா? ஏன்னா இந்த குருவுடைய வக்ரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கார்? மேஷ ராசியில் இருக்கிறார். மேஷத்தில் யாரு கூட இருக்கிறார்? ராகுவோட இருக்கிறார். அந்த ராகுவானவர் அக்டோபர் 30ஓட குருவை தனியாக விட்டுட்டு வெளியில் போயிடுவார், மீனத்துக்கு போயிடுவார். அப்போது அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் குரு பகவான் வக்ரகதியிலே தனித்திருக்க போகிறார். முதல்ல இந்த குருவுடைய வக்ரம் அந்த டைம் பீரியட் என்ன, டேட் டீட்டெயில்ஸ் என்ன, அதை பார்ப்போம். இந்த குரு பகவானுடைய வக்ரம் 4/9/2023 முதல் செப்டம்பர் 4 முதல் டிசம்பர் 30 வரை ஏறக்குறைய 110 108 நாட்கள் அப்படி வச்சுக்கோங்க. 108 நம்ம வச்சுப்போம், கொஞ்சம் டேஸ் கூட இருக்குது, இருந்தாலும் நம்ம 108ங்கிற ஒரு மங்களகரமான எண்ணை வச்சுப்போம். அப்போ ஒரு 3.5 மாதம் இந்த குரு பகவானுடைய வக்ரம் நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக 1.5 மாதம் தனியாக இருக்க போறார் குரு மேஷத்தில். இந்த பக்கம் 1.5 மாதம் ராகுவோடு சேர்ந்து இருக்க போகிறார். வக்ரம் பெற்ற குரு, வக்ரம் பெற்ற ராகு என்ன மாதிரியான நல்லது செய்ய போகுது? ஏதாவது ஒரு நன்மை, ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ந்து ஒரு வீண்பழி அவமானம் சாமி, தொடர்ந்து ஒரு தலைகுனிவு சாமி, ஏதாவது இதுலேருந்து விடுபடுவதற்கு ஒரே ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? தொடர்ந்து தடைகள் சாமி, தொடர்ந்து முன்னேற்ற தடைகள் சாமி, ஒரே ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? ஒரு டெவலப்பே ஆக முடியலைங்க சாமி, இப்போ அப்படியே பைசாலாம் லாக் ஆகி கிடச்சி நஷ்டமே இல்லை நஷ்டம் சாமி, எனக்கு ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? குடும்பம் முன்னுக்கு வர மாட்டேங்குது, தொழில் அபிவிருத்தி ஆக மாட்டேங்குது, அப்போது எனக்கு ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதோட கூட நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்களை உங்கள் ஜாதகத்தோடு ஒப்பிட வேண்டும். உங்கள் பர்த்து சார்ட்டை எடுத்து வச்சு உங்கள் பர்த்து சார்ட்டில் நான் சொல்கிற மாதிரி அந்த ராசியில் அல்லது மேஷத்தில் குரு இருக்காரான்னு பாருங்கள், அல்லது எந்தெந்த ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து குரு தசை நடக்குதா பாருங்கள். அந்த குருவானவர் உங்களுக்கு தசையை நடத்துகிறாரா அல்லது புத்தியில் நடத்துகிறாரா, தசாபுத்தி ஏதாவது வருதா, குருவுடைய தசாபுத்தி ஏதாவது வருதா, அந்த குருவானவர் உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்து தசையை நடத்துகிறாரா, அந்த குருவானவர் உங்களுக்கு அவயோகியாக இருந்து தசையை நடத்துகிறாரா, அல்லது அசுபராக இருந்த 3 12 6 9 அதை போல உங்களுக்கெல்லாம் 3 6 போன்ற அசுபஸ்தானத்திலிருந்து குரு உங்களுக்கு தசையை நடத்துகிறாரா, இதெல்லாம் நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் கொண்டு கொஞ்சம் மேட்ச் பண்ணி ரெண்டுத்தையும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் உங்களுக்கு தற்சமயம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்க. அப்போ இந்த குருவுடைய வக்ரம் இவர் எந்த காரணத்தை கொண்டும் மீனராசிக்கு போக போகிறது இல்லை, ராகு மட்டும்தான் தனித்து போக போறார். வக்ரம் வந்து மேஷராசிக்குள்ளேயே நிகழ்கிறது, ராசியை விட்டு தாண்ட போகிறது இல்லை. அப்போ செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரை நடக்க இருக்கின்ற இந்த குரு வக்ரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தருது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் நிச்சயமாக கடகத்துக்கு நல்லது தான் செய்யும். ஏன்னா கடகராசி அன்பர்கள், நான் நிஜமாக சொல்கிறேன், பெரிய பெரிய மனிதர்கள், ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்கள், ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு 30-40 கம்பெனிஸ் இருக்கும் அவங்களுக்கு. டிஃப்ரெண்ட்டாக குரூப் ஆஃப் கம்பெனியாக இருப்பாங்க. நிறைய செக்டர்ஸில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள் கூட கடகராசியாக இருப்பார்களே. ஆனால் நம்ம அதை பார்க்குறோம். ரெகுலர் லைஃப்பில் அந்த கடகராசி அன்பர்களுக்கு அவங்க எவ்வளோ பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும், அல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், ஒரு பிஸ்னஸில் ஒரு வருஷத்துக்கு ஒரு 200 கோடி 300 கோடி டர்ன் ஓவர் செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் அவங்க கரண்ட் சுச்சுவேஷனில் எப்படி இருக்காங்க, ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல ஏமாந்துருப்பாங்க, ஏதாவது ஒரு வம்பு வழக்கு வந்திருக்கும், ஒரு தொழில் முடக்கம் இருந்திருக்கும், கவர்மெண்ட்டில் செய்யக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாப் ஆர்டர் வாங்கியிருப்பாங்க, அல்லது கம்பெனிக்குள்ளேயே சம் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம நிறையவே இந்த கடகராசிக்கு பார்த்துட்டு வரோம். அதே போல் மிகப்பெரிய ஃபைனான்சியர்ஸ், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பெரிய அளவில் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையில் ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடியவங்க, சின்ன சின்ன நடிகர்களிலிருந்து நிறைய டெக்னீஷியன்ஸ், கடகராசி சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள், அவங்களாம் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான ஸ்ட்ரகிளிங் அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு ரன்னிங்கில் இருக்காங்க. அதே போல் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் நிறைய நம்ம பார்க்குறோம் கடகராசியில். சரி, பிஸ்னஸ் மேனை தான் இப்படி இருக்காங்க, பிஸ்னஸ் செக்டர் தான் இப்படி இருக்குது, வேலைக்கு போகக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் பரவாயில்லையா, அவங்களாவது நிம்மதியாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அது அதுக்கு மேலேயா இருக்குது. ப்ரைவேட் ஜாபாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும், கடைநிலை ஊழியர்களிருந்து ஒரு சின்ன செக்யூரிட்டி வேலை செய்கிறவங்களிருந்து மிகப்பெரிய ஒரு ஹையர் பொசிஷனில் ஒரு சிஇஓ ரேங்கில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்னர் அல்லது ஒரு சீஃப் செக்ரட்டரி, ஒரு பெரிய ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், பந்தாடுவாங்க போட்டி இவங்கள. மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம், டிப்ரெஷன்ஸே வந்துடும் சமயத்தில். அந்த அளவுக்கு ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கும், மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், குடும்ப பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக செய்யாத குற்றங்களுக்கு வரக்கூடிய வீண்பழி அவமானங்கள், சிறை தண்டனைகள். இந்த கடகராசியை நம்ம அதை தான் சொல்லலாம். தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், குற்றங்கள். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஒரு நல்லா பழகிட்டு இருப்பாங்க வெளியில் வேலை செய்கிற இடத்துல. அப்போது அவங்க திடீர்னு நல்லா பழகிட்டு இருந்தவங்க, நல்லா ஒன்றா இருந்தவங்க திடீர்னு விட்டு விலகிடுவாங்க. நாளிலேருந்து என்னை வராத, நாளிலேருந்து என்கிட்ட பேசாத, விலகிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உறவுகள் ஏன் பிரிஞ்சாங்க, ஏன் தள்ளி போனாங்க, ஒன்றுமே இவங்களுக்கு புரியாது, ஒன்றுமே இவங்களுக்கு தெரியாது.
அப்போது இந்த கடகராசியை பற்றி நாம் சொல்லணும்னா இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ தொழிலதிபர்களை நம்ம பார்க்குறோம், எத்தனையோ பிஸ்னஸ் செக்டர் நம்ம பில்டர்ஸை பார்க்குறோம், நிறைய பெரிய பெரிய பில்டர்ஸ்லாம் கூட நம்ம பார்க்குறோம். அவங்களும் ஒரு சின்ன பெரிய அளவில் அவங்களுக்கு எல்லா லிங்க்கும் இருக்கும், எல்லா அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க எல்லா அதிகாரங்களும் அவங்களுக்கு இருக்கும், எல்லா கனெக்ஷன்ஸும் அவங்களுக்கு இருக்கும், கனெக்டிவிட்டியும் இருக்கும். ஆனாலுமே கூட அவங்களால அங்கே போய் நிற்க முடியாது. ஒரு சில பிரச்சனைகள், இடதோஷங்கள், இட பிரச்சனைகள், வாஸ்து தோஷங்கள், வாஸ்து பிரச்சனைகள். ஒரு மிகப்பெரிய குடும்பம், நான் பேர் சொல்லக்கூடாது, ஒரு மிகப்பெரிய குடும்பம், நல்ல பாரம்பரியமான ஃபேமிலி, எல்லா செல்வங்களும் எல்லா வசதி வாய்ப்புகளும் ஜம்முன்னு இருக்குது, எந்த ஆண்டவ புண்ணியத்தில் எந்த குறைவும் கிடையாது. ஆனாலுமே கூட பாருங்க, அந்த சிறு வாஸ்து தோஷம், ஒரு மரம் புதுசாக ஒரு மரக்கன்று வைக்கலாம், அந்த வீட்டில் மரக்கன்று வச்சுருக்காங்க, ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்து அந்த மரத்தை வச்சுருக்காங்க, அந்த மரம் அங்கே வைக்கக்கூடாது, அதனால் அது வச்சதுலேருந்து அவங்க வீட்டில் சம்திங் ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. ஃபயர்லேருந்து ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக தெஃப்ட்டு அப்படின்லாம் போகுது, உள்ளே வேலை செய்கிறவங்கள பிரச்சனைகள். ஸோ அந்த சின்ன சின்ன வாஸ்து தோஷங்கள், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், வாஸ்து தோஷங்கள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே போல் ஹெல்த் இஷ்யூஸ், மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ், ஃபேமிலி செக்டர்ஸில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அல்லது வந்து கணவன் மனைவி, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, ஆரோக்கிய குறைவுகள், இப்படி கடகராசி என்பர்களே இன்னும் நிறைய விஷயங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், செய்வினை கோளாறு, மெயினாக செய்வினை கோளாறுகள், அது உள்நாடு வெளிநாடு எங்கே வேணாலும் இருக்கு. நீங்கள் இப்போ கூட அங்கே கனடாவுக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு முக்கியமான செய்வினை கோளாறு, அது திருஷ்டி ஹோமம், மிகப்பெரிய நவச்சண்டி ஆகும். அப்போ இது போல் செய்வினை கோளாறுகள் இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த குருவுடைய வக்ரம், அதுவும் இந்த குரு ராகு தொடர்பு கடகத்துக்கு, நீங்கள் கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் ராசிக்கும் லக்னத்துக்கும் 10வது வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையை செய்யும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், அவங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸோ அல்ல வந்து அந்த மடத்தில் இருக்கக்கூடிய திருமடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடன் இருப்பவர்களே ப்ராப்ளமாக இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஊர் பூரா டிவி ஆள் வச்சு தேடிக்கிட்டு இருப்பீங்க, பக்கத்துலேயே இருப்பாங்க உங்களுக்கு பிரச்சனை.
அப்போ மடாதிபதிகள். ஸோ உங்களுடைய ப்ராப்ளம் என்ன என்பது ஓரளவுக்கு நல்லா கெஸ் பண்ண முடியுது. கடகராசி அன்பர்களே அல்லது கடக லக்ன அன்பர்களே, இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்யும். இது உங்களுக்கு நன்மை நடக்குமா? நான் சொன்ன மாதிரி தசா புத்தி அந்தரம் யோகி அவயோகி ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு இந்த குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் தீர்க்கமாக சொல்ல முடியும். மிக துல்லியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.